நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
நம்மையே சமாளிக்கிறார்களே, போடுங்கள்.
எய்த நண்பாணம் ஸ்ரீராமன் வில்லாலே விழுந்தனன் அரக்கன் கடலுக்கப்பாலே.
தசரதநந்தனா, சுபாகுவை கொன்று மாரீச்சனை வென்று எங்களது இந்த சித்தாசிரமத்திற்கு அச்சம் நீக்கி அமைதி தந்தாய். தவ முனிவர்களின் சார்பிலே நான் உங்கள் இருவருக்கும் அஞ்சலிகளை செலுத்துகிறேன்.
பூஜைக்குரியவரே, அப்படி சொல்லாதீர்கள். அன்புடன் எங்களை வாழ்த்துங்கள். குருதேவா, தாம் வழங்கிய அறிவுரை அஸ்திர சஸ்திர சக்தியினால் தான் நாங்கள் கொடியவரை அழிக்க முடிந்தது.
இது உன் அடக்கத்தை காட்டுகிறது. அற்புதங்களை சாதித்தும் அதை செய்து முடித்த அகந்தை உன்னிடம் இல்லவே இல்லை. உனக்கு என்றும் வெற்றி கிட்டட்டும்.
மாமுனிவரின் திருவடிகளுக்கு எனது வணக்கம்.
நன்மை உண்டாகட்டும்.
குருதேவா, மிதிலாபுரி மன்னவர் ஜனகரின் ஒரு விசேஷ தூதுவர் செய்தியுடன் தம்மை தரிசிப்பதற்கு வந்திருக்கிறார். தங்கள் அனுமதியை எதிர்நோக்கி.
அந்த மதிப்பிற்குரியவரை அதிதி விடுதிக்கு அழைத்துச் செல். அவரை உபசரிக்க. அவரை பார்க்க நானே அங்கு வருகிறேன்.
நாம் செய்தியறிந்து மகிழ்ச்சி அடைந்தோம். மன்னர் ஜனகர் அவருடைய மகள் ராஜகுமாரி சீதைக்கு சுயம்வரம் நிச்சயித்திருக்கிறார்.
முனிவரே, தங்கள் ஆசீர்வாதத்தால் சுயம்பரம் நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும். அதற்காக மன்னர் அவர்கள் தங்களிடம் பிரார்த்தித்து செய்தி சொல்ல அடியேனை அனுப்பியிருக்கிறார்.
நாம் விதேகராஜன் ஜனகரின் அழைப்பிற்காக பெருமகிழ்ச்சி அடைந்தோம். மன்னருக்கு எமது வாழ்த்துக்களை சொல்லுங்கள். நாம் அவசியம் வருகிறோம்.
அண்ணா, குருதேவர் வருகிறார்.
குருதேவரா? வணக்கம் குருதேவா, அமருங்கள்.
உட்காருங்கள். ராமா, உன்னிடம் நான் பேச வேண்டியிருக்கிறது.
குருதேவா, தமக்கு சிரமம் எதற்கு? பார்க்க வேண்டும் என்று அழைத்தால் பார்ப்பதற்கு நானே வந்திருப்பேனே.
உன்னை பார்க்க வருவதில் எனக்கு சிரமமில்லை. இது கிடைத்தற்கரிய ஆனந்தம். இன்று மகாராஜா ஜனகரிடமிருந்து அழைப்பு வந்திருக்கிறது. அவர் மகள் சீதைக்கு சுயம்வரம் நடத்துகிறார். அந்த வைபவத்திற்கு என்னையும் அழைத்திருக்கிறார். என் விருப்பம் என்னவென்றால் நீங்கள் இருவரும் என்னுடன் மிதிலைக்கு வர வேண்டும். ராமா, இது விஷயமாக உனது அபிப்பிராயம் என்ன?
குருதேவா, அன்பு கட்டளைக்கு முன்னால் எனக்கென்ற அபிப்பிராயங்கள் என்ன இருக்கிறது?
இது கட்டளையிடுவதல்ல மைந்தா. அந்த நிகழ்ச்சிக்கு என்னுடன் வந்து இனிய அனுபவங்களை நீங்களும் பெற வேண்டும். இந்த ஆரியாவர்த்தத்தில் இருக்கின்ற அனைத்து ராஜகுமாரர்களும் சீதா சுயம்வரத்திலே அவரவர் பலத்தையும் திறமையையும் பெருமையையும் காட்ட வருவார்கள்.
முனிவரே, சுயம்வரம் என்று சொன்னால் ராஜகுமாரி தன் மனதிற்கேற்ற ஒருவனுக்கு மணமாலை சூட்டுவாள். அப்படி இருக்க பலத்திற்கும் திறமைக்கும் இதில் அவசியம் என்ன?
அதற்காகத்தான் அந்த மகாராஜா ஜனகர் சீதையின் திருமணத்திற்காக ஒரு நிபந்தனை விதித்திருக்கிறார்.
அது என்ன?
கேள் ரகுநந்தனா, அநேக காரணங்களால் இந்த சுயம்வரம் மிக்க அற்புதமானது. முதலாவது காரணம், அந்த சீதையே சுயமாக வந்த ஒரு அற்புத கன்னிகை. மற்றொரு காரணம் என்னவென்றால், மகாராஜா ஜனகரிடம் சிவபெருமானுடைய வில்லொன்று இருக்கிறது. அது சிவனால் தேவர்களுக்கு அளிக்கப்பட்டது. அதை தேவர்கள் ஜனகரின் முன்னோரான மகாராஜா தேவராஜனிடம் ஒப்படைத்திருந்தார்கள். சீதையை தெய்வீக குழந்தையாக மதித்த மன்னர் ஜனகர் இந்த முடிவுக்கு வந்தார். சீதையினுடைய திருமணத்தை சாதாரணமானவருடன் நடத்தக்கூடாதென்று அதற்காக ஒரு நிபந்தனையையும் விதித்தார். எந்த வீரமைந்தன் அந்த மகத்தான சிவதனுசை வளைத்து அதில் நாணேற்றுகிறானோ அவனுக்கே சீதை உரியவள் என்று. அந்த அற்புத காட்சியை காண ராமா, நீ மிதிலைக்கு வர வேண்டும். அதை சொல்லத்தான் இங்கு வந்தேன்.
தங்கள் இஷ்டப்படியே குருதேவா.
செல்வோம் ரகுநந்தனா.
தங்கள் ஆணைப்படியே குருதேவா.
இளைய வீரர் எழுச்சியோடு சென்றனர் முனிவர் வேள்வி காக்கும் நினைவோடு.
ரகுகுல திலகனே ராமா, குழந்தாய் லட்சுமணா, இதன் பெருமை தெரியுமா? இது பாவங்களையெல்லாம் தீர்க்கும் புனித கங்கை. இந்த நதியை வணங்குங்கள். குழந்தாய் ராமா, புனிதமான கங்கா மாதாவை புஷ்பங்களால் பூஜை செய். குழந்தாய் லட்சுமணா, நீயும் மலர்களை வாங்கிக் கொள், பூஜை செய். ராமா, இந்த புனிதமான கங்கா நதி உனது முன்னோர்கள் தந்தது.
முன்னோர்கள் தந்தார்களா?
ஆம், உட்கார். ராமா, உனது வணக்கத்துக்குரிய முன்னோர்களைப் பற்றி சொல்கிறேன். அந்த காலம் வீரமிக்க இக்ஷ்வாகு வம்சத்தில் நேர்மைமிக்க மன்னர் சகரன் இருந்தார். அந்த மன்னர் அஸ்வமேத யாகம் செய்தார். இந்திரனுக்கு பொறாமை. மன்னர் சகரனுடைய யாகக் குதிரையை கடத்தி பாதாளலோகம் கொண்டு சென்றான். அவன் அந்த யாகக் குதிரையை கபில முனிவரின் ஆசிரமத்தில் விட்டுவிட்டான். மன்னன் சகரனின் எல்லா மைந்தர்களும் குதிரையை தேடி பார்க்க பாதாளலோகம் வரை சென்றார்கள். அவர்கள் கபிலரின் ஆசிரமத்தில் குதிரையை கண்டதும் மகாத்மா கபிலரை அவமானம் செய்தனர். அவர்களின் சின்னத்தனத்தால் சினம் கொண்ட கபிலர் சகரனின் மைந்தர்களுக்கு சாபம் கொடுத்து சாம்பலாக்கி விட்டார். பாவம் அவர்களை கரை சேர்க்க கங்கையை சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வரும் அவசியம் ஏற்பட்டது. அந்த பணி கடினமானது.
மகாராஜா சகரர், அவருக்கு பின் மகாராஜா அன்சுமான், அவருடைய மைந்தன் மன்னன் திலீபன். யாராலும் முடியவில்லை.
பிறகு
பிறகு மகாராஜா திலீபனின் மைந்தன் பகீரதன் உறுதி எடுத்துக்கொண்டார், கங்கையை பூமிக்கு கொண்டு வந்து தனது பித்ருக்களை கரையேற்றுவது என்று. அவர் கங்கையை தரணிக்கு கொண்டு வருவதற்காக கொடிய தவம் செய்தார்.